இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்கள் நம்ம சிறப்பு விருந்தினர் வானிலை ஆய்வாளரான செல்வகுமார் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
சார், இப்போ காலையிலேருந்தே நம்மளால் சென்னையில் பார்க்க முடியுது, சில இடங்களில் அதிக கனமழையும் சில இடங்களில் லேசான மழைகளும் காணப்படுது. நாளைக்கு சில மாவட்டங்களுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எந்த மாதிரி நிலை தொடர்ந்து போகும் சார் இப்போ?
கண்டிப்பாக அதாவது வங்கக்கடல்ல உருவாகி இருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நேற்றைக்கு உருவானது.
ம்
உருவானதிலிருந்து பெரிதாக நகரவே இல்லை. அதாவது வடகடலோரம் சொல்ல முடியாது, டெல்டான்னு சொல்ல முடியாது. ரெண்டுக்கும் இடையில கடலூர் மற்றும் புதுச்சேரி பகுதிக்கு நேரு கிழக்கே 260 கிலோமீட்டர் தொலைவில் இப்பொழுது மையம் கொண்டிருக்கு. அது 260ல இருந்து 300க்கு போகுது கொஞ்ச நேரம், அப்புறம் 230க்கு வருது, 250ல இருக்கு. தெற்கும் வடக்குமாக நேற்றிலிருந்து ஜிக்ஜாக் போட்டுட்டே இருக்கு.
ம்
இது எதிர்பார்த்த ஒன்றுதான். இது நாளை 20ஆம் தேதி சென்னைக்கு கிழக்கே 200 கிலோமீட்டர் தொலைவிலே வரும். அப்போ இப்போ அதாவது காலையில 230ல இருந்தப்பதான் சென்னைக்கு மழை பெய்தது. கடல்ல மழை பெய்து கொண்டே இருக்கிறது. கடல்லையே மழை பொழியிருந்தா இரு காற்று இணைவு கடல்லையே சந்திப்பை ஏற்படுத்தி கடல்ல தொடர்ந்து மழை பொழிவை கொடுத்துட்டே இருக்கு. தப்பி வர்ற மழை தான் நேற்றைக்கு பெய்த மழை, 7 சென்டிமீட்டர் மழை. அது வட சென்னையில 7 சென்டிமீட்டர் மழை பொழிவு.
ம்
இன்றைக்கு நேற்றை விட கம்மியா தான் இருந்திருக்கும், 5 தான் இருந்திருக்கும். அது பார்க்கும் பொழுது சென்னை மாநகரத்துக்கு பெரிதாக தெரியும். இன்றைக்கு ஒரு 5 சென்டிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கும், அவ்வளவுதான் அதிகபட்சமா. ஆகவே பெரிதாக இன்றைக்கும் நேற்றைக்கு பெய்த அளவுக்கோ இன்றைக்கு பெய்த அளவுக்கோ இனிமேல் வரக்கூடிய 2 நாளைக்கு மழை இருக்காது. ஆனா இருந்தாலும் லேசா ஒரு 1 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டருக்குள்ளார மழை இருக்கலாம். தூறல் சாரல் தான் பெரும்பாலும் இருக்கும். காரணம் என்னன்னா, இது சென்னைக்கு நேர் கிழக்கே வருகிற காரணத்தினால, கடலூர்ல இருக்கிறதுனாலதான் சென்னைக்கு மழை பெய்யுது. சென்னை கிட்ட வந்துருச்சுன்னா சென்னைக்கு மழை பெய்யாது. ஆண்டி கிளாக் சுத்தும் பொழுது நெல்லூருக்கு பெய்யும். நெல்லூர், ஓங்கோல், காவாலி, இந்த தெனாலி, இந்த பகுதிக்கு போய் மழை பெய்யும் ஆந்திர பிரதேசத்துல. அப்ப சென்னைக்கு என்னவாகும்? மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை, ஒரு டல்லான வானிலை, இருண்ட வானிலை, இதெல்லாம் இருந்துட்டே இருக்கும் ஒரு 2 நாளைக்கு. நாளைக்கு 20ஆம் தேதி சென்னைக்கு நேரம் வரும் பொழுது 21ஆம் தேதி என்னன்னா நெல்லூருக்கு நேரம் போயிடும் கொஞ்சம் வடக்கு. அப்போ கொஞ்சம் வெயில் கிடைக்கும், நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். நல்ல ஒரு 21ஆம் தேதி நெல்லூர்கிட்ட இருக்கும் பொழுது தெற்கு பகுதியில காற்று குவிதல் இருக்காது. வடக்கு பக்கம் போனதுனால தெற்கு பகுதியில இருக்காது. மேக உற்பத்தி என்பது குறைவாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வெயில் கூட கிடைக்கலாம். 21ஆம் தேதி. 21ஆம் தேதி நெல்லூர் வரைக்கும் போறதுதான் அதோட நார்த் பாயிண்டா இருக்கும், அவ்வளவுதான், அதுக்கு மேல போகாது. ஆனா உலக மாதிரி எல்லாம் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அது ஆந்திர பிரதேச இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தான் சொல்லியிருக்காங்க. ஆந்திர பிரதேச கரையை ஒட்டியே விசாகப்பட்டினத்தில இருந்து அப்படியே கொல்கத்தா வரைக்கும் கூட மழை பொழிவு கொடுக்கும், அப்படியே வங்கதேசத்துக்கு கூட போகும், அப்படியே மியான்மர் வரைக்கும் மழை பொழிவை கொடுக்கணும்.
ம்
பல்வேறு வானிலை மாதிரிகள்லாம் காட்டியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய உயரழுத்தமானது இதற்கு மேல அதுக்கு மேல முன்னேற விடாமல் உடனடியாக அது யூடர்ன் போடதான் வைக்கும். யூடர்ன் அப்படியே யூடர்ன் போட்டு, அதாவது 21ஆம் தேதி நெல்லூருக்கு கிழக்கே, மீண்டும் 22ஆம் தேதி சென்னைக்கு கிழக்கே வந்து யூடர்ன் போட்டு 20க்கும் 20ஆம் தேதியும் 22ஆம் தேதியும் சென்னைக்கு கிழக்கே இருக்கும். 21ஆம் தேதி மட்டும் நெல்லூர் கிழக்கே இருக்கும். ஆனால் 20ஆம் தேதி இருந்த அளவுக்கு நெருக்கமாக வராது. 200 கிலோமீட்டர் தொலைவில் போய் ஒரு யூட்டர்ன் போடும்போது 300வது கிலோமீட்டருக்கு போயிடும் திரும்பி வரும்பொழுது. அதாவது 22ஆம் தேதி சென்னைக்கு நேராக வரும்பொழுது 300வது கிலோமீட்டர்ல இருக்கும். அப்போ அதுவும் இந்த மழைப்பொழிவு கூட நேற்றைக்கு பெய்த இன்றைக்கு பெய்த மழைப்பொழிவு கூட அன்றைக்கு கிடைக்காது. சென்னைக்கு நேரம் வந்தாலும் கூட கிடைக்காது. அதிலிருந்து அப்படியே தென்மேற்காக திசை மாற தொடங்கிடும். அதாவது சென்னைக்கு கிழக்கே வந்து வட இலங்கையை நோக்கி வந்துடும். டெல்டா மாவட்டங்களோட இலங்கை மற்றும் இந்தியா இடைப்பட்ட பாக் ஜலசந்தி இடைப்பட்ட பகுதிக்கு அது வந்துடும். அதை ஒட்டி டெல்டா ஒட்டி மயிலாடுதுறையிலிருந்து ராமநாதபுரத்திற்கும் இடைப்பட்ட பகுதியை நோக்கி நெருங்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 23ஆம் தேதி, 22ஆம் தேதி சென்னைக்கு கிழக்கே, 23ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கே வட இலங்கையை ஒட்டி, 24ஆம் தேதி இது கரை கடந்து உள் மாவட்டங்கள் நோக்கி போய் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு உள் மாவட்டங்கள்லையும், 26ஆம் தேதி கேரளாவிலையும், 27ஆம் தேதி அரபிக்கடலுக்கு போகும். மழைப்பொழிவு இப்ப சென்னைக்கு ஓய்ந்திருக்கக்கூடிய இந்த மழை பெரிதாக வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு இருக்காது. அப்படியே இருந்தாலும் ஓரிரு சென்டிமீட்டர் தான் இருக்கும். மீண்டும் மழைப்பொழிவு என்பது இந்த சென்னைக்கு கிழக்கே வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு நெருங்க போகிறதுல 23ஆம் தேதி அன்றைக்கு தான் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும் சென்னை. படிப்படியாக மழைப்பொழிவு 23ஆம் தேதியிலிருந்து அதிகரிக்கும். 23 காலையை விட மதியம் கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும். 23 இரவு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். 24 கன மிக கன மழைப்பொழிவு கூட இருக்கு சென்னைக்கும் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும். கரை கடந்து உள்ளே போகும் பொழுது தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று எல்லா மாவட்டங்களுக்கும் 24ஆம் தேதியும் 25ஆம் தேதியும் கிறிஸ்துமஸுக்கு முன் ஒரு நாள், பின் ஒரு நாள் கிறிஸ்துமஸ் நாள், இப்படிதான் நினைவு வச்சுக்கணும். அதுதான் அந்த நாள்ல நல்ல ஒரு மழைப்பொழிவை அந்த நிகழ்வு கொடுத்து விட்டு அரபிக்கடலுக்கு போகும். இன்னொரு நிகழ்வு, இது யூடர்ன் போட்ட நிகழ்வு. அடுத்தது ரீஎன்ட்ரி ஒன்று இருக்குது. ஏற்கனவே தூத்துக்குடி திருநெல்வேலி கடந்து அரபிக்கடல் போன நிகழ்வு ஏற்கனவே நம்ம சொன்னது கூட திரும்பி வரலாம்னு கூட நம்ம கடந்த அறிக்கையில சொல்லியிருந்தோம், வாய்ப்பாக இருக்கிறது. ஆனா வாய்ப்பாக இருக்கிறதுன்ற ஒரு வார்த்தை தான் சொன்னோம். அதுவே உறுதியா எடுத்துருச்சு. மழை வராம போயிடுச்சுன்னு தான் பிரச்சனை வந்தது. வாய்ப்புன்னு சொல்லிட்டாரு, அப்ப வராது மழை அப்படின்னு தான் மக்கள்கிட்ட ஒரு அவநம்பிக்கை வந்து அது வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை போய் மழை வராத இடத்துல தான் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சது. ஆனால் மழை வரும், அது உறுதியான சொல்லியிருக்கணும், வாய்ப்பு எல்லாமே. ஆகவே இன்றைக்கு அடுத்த நிகழ்வு என்ன ஆக போகுதுன்னா, லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நின்று கொண்டிருக்கூடிய அந்த நிகழ்வு, தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலிக்கு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிற அந்த நிகழ்வு அப்படியே கன்னியாகுமரிக்கு தெற்கு புறமாக, அதாவது குமரி கடல் வழியாக இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக, அதாவது இது சென்னை கிட்ட வரும்பொழுது அது லட்சத்தீவை விட்டு புறப்படும், இது டெல்டா கிட்ட வரும்பொழுது அது இலங்கைக்கு தெற்கு புறம் வரும். கரை கடக்கக்கூடிய நாள் அது இலங்கைக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடைப்பட்ட தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில வந்து நிலை பெறும்.
ஒரே நாள் 2 நிகழ்வு வங்கக்கடல்ல இருக்கும். ஒரு நிகழ்வு கரை கடந்து கொண்டிருக்கும், மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, இன்னொரு நிகழ்வு இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடையே தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில நீடித்துக் கொண்டிருக்கும். அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வோட இணைந்து 28ஆம் தேதி அது மழைப்பொழிவு கொடுக்கும். அதுவும் அடுத்தது பின்தொடர்ந்தே வரப்போகுது 28, 29, 30. ஆக இந்த மாத இறுதிக்குள் 23லிருந்து 26 வரை ஒரு மழைப்பொழிவு, 27ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுத்துட்டு 28ல இருந்து 30ஆம் தேதி வரைக்கும், 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. மழை நிகழ்வுகள் நிறைய இருக்கிறது. இந்த 2 நிகழ்வு மழைப்பொழிவு நிறைய இருக்கு, நிறைய இருக்கிறதும் சொல்லலாம். நல்ல ஒரு நிறைய மழைப்பொழிவு கொடுத்து அந்த ஏரி குளங்கள் நிரம்பாத மாவட்டங்கள்லாம் நிரப்புவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. இரண்டாவதாக வரக்கூடியது சற்று வலுமையானது.
சார், இப்போ சிஸ்டம் 91Bன்னு சொல்லப்படுது சார் பல இடங்களில். அதனால் வந்து என்ன தாக்கம் ஏற்பட்டிருக்கு? சிஸ்டம் 91Bனா என்னன்னு சார்?
அதாவது ஒரு புயலாக உருவானால் அதற்கு வந்து புயலுக்கு பேர் வைப்பாங்க. இப்போ ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்த மாதிரி சிஸ்டத்துக்கெல்லாம் புயல் வைக்க பேர் வைக்கிறது கிடையாது. இப்ப இது ஒரு சேதத்தை கொடுத்துன்னு வச்சுங்களேன், அதுக்கு நம்ம கணக்கு எழுதணும்னா எந்த சிஸ்டமும் தெரியாது. அதுக்காக அதுக்கு ஒரு நேம், ஒரு இனிஷியல் வைக்கிறாங்க, அவ்வளவுதான். பி என்ன பேயா பெங்கால்ல உருவானது, 91னா 91வது நிகழ்வு. அது எப்போ ஆரம்பிச்சாங்களோ அதுல இருந்து ஒரு 91வது 91B, அடுத்து 92B அப்படியே போயிட்டு இருக்கும், அவ்வளவுதான். அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் நம்பர் பேர் வைப்பாங்க, நம்பர்ல வைப்பாங்க பேர். அதுக்கப்புறம் வந்து புயலா உருவாயிட்டுனா புயலுக்கு பேரே வச்சுருவாங்க. அந்த பட்டியல் படி 13 நாடுகள் வைத்திருக்க பட்டியல் படி அடுத்தடுத்த பெயர், இப்படி அடுத்த புயல் பேர் பார்த்தீங்கன்னா சக்தி, இப்படி அடுத்தடுத்த பெயர் அது உருவாகும் பொழுது அப்படி பெயர் சூட்டுறது போலவே நம்பர் போடுவாங்க. அதாவது மண்டலம், தாழ்வு பகுதி, இந்த இதுக்கெல்லாம் சிஸ்டம் எல்லாமே காற்று சுழற்சிகள், சுழற்சியில ஒரு தாழ்வு பகுதியானதான் நம்பர் போடுவாங்க. அதாவது கடலோட இணைஞ்சிட்டா ஒரு சிஸ்டம், அதுக்கு நம்பர் போட ஆரம்பிச்சிருவாங்க. அது நம்பர், அதுதான் ஒரு பீனா பேயா பெங்கால் அப்படிதான்.
சார், அதே மாதிரி நம்ம இப்போ சில இடங்களில் பார்க்க முடியுது குளிர்காற்றுகள் வந்து வேகமாக வீசக்கூடியது. எதனால் அந்த காரணங்கள் சார்? அது எதனால் இப்படி வீசுது குளிர்காற்று?
அதாவது அதாவது கடல்ல உலகத்துல நிறைய நம்மள்ட்ட இருக்கிற சிஸ்டம் மாதிரி நிறைய சிஸ்டங்கள் இருக்கும், நிறைய இருக்கும். இப்ப அரபிக்கடல்ல நம்மள்ட்ட ஒன்று இருக்குது, இங்க கடந்து போனது கூட இன்னும் போகல. அரபிக்கடல்ல லட்சத்தீவுக்கும் மாலத்தீவு கடையில தான் இருக்கு, திருவனந்தபுரத்துக்கு சற்று அருகில் தான் இருக்கு, குமரி கடல் பகுதியை ஒட்டி இருக்கு. அதே போல வங்கக்கடல்ல ஒரு நிகழ்வு இப்ப சென்னையில 3 நாளா கேம்ப் போட்டிருக்கு, 3 நாளா இருக்கு, நகரவே இல்லை. இப்போ இந்த சிஸ்டம் என்னச்சுன்னா சுற்றுதா, சுற்றும் பொழுது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும். எங்கெங்க இருந்து காற்று வரும்? இமயமலையிலிருந்தும் காற்று வரும். அதே போல அண்டை நாடாகிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அதே போல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கிழக்கிருந்து வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், சீனால இருந்தும் காற்று வரும். அதே போல தென்சீன கடற்பகுதியிலிருந்து சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்துல இருந்து வரும். அதே போல சுமத்ரா தீவு, ஜாவா பகுதியிலிருந்து வரும், ஆஸ்திரேலியால இருந்து வரும், மடகாஸ்கர்ல இருந்து, இந்திய பெருங்கடல்ல இருந்து வரும். அப்படியே அரபிக்கடல்ல ஆப்பிரிக்க நாடுகளாகிய சோமாலிய பகுதியிலிருந்து வரும், ஓமன், ஏமன் எல்லாமே வரும். சுழலும் பொழுது நம்ம ஊர் வழியா போற காற்று பாத்தீங்கன்னா இமயமலையிலிருந்து வரக்கூடிய காற்று, வட இந்திய குளிர் காற்று.
அது எந்த காற்றுன்னு அதுக்கு தெரியும். சுற்றும் பொழுது இழுக்கும். நம்ம ஊர் வழியா போற காற்று வட இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று. வங்கக்கடலோட வடக்கு பகுதியில வரக்கூடிய காற்று பார்த்தீங்கன்னா அது வியட்நாம், கம்போடியா, சீனா, ரஷ்யாவில இருந்து வருது அந்த காற்று. ரஷ்யா, வடகொரியா, தென்கொரியாவில புறப்பட்டு ஜப்பான் தாண்டி, அதாவது தைவான்ல இறங்கி ஜப்பான் வந்து அப்படியே பாத்தீங்கன்னா வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் எல்லாம் தாண்டி ஹாங்காங் வந்து அப்படியே வருது, இங்க வருது. அதுவும் குளிர்காற்று. அது வட துருவ காற்று, பயங்கர குளிர். அந்த காற்று சில நாட்களுக்கு முன்பு நம்ம வந்தபோது நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லை, நிறைய பேருக்கு அதான் வைரஸ் ஃபீவர், கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த மாதிரி காற்று குளிர்காற்று. நம்மளுடைய காற்றுல எல்லாம் வடதுருவ காற்று, அது வந்து சுழண்டு இருக்கும்போது வரும். இப்ப நிகழ்வு நம்ம மேல ஏறணும்னு வச்சுங்களேன், இப்போ அந்த வடதுருவ காற்று எங்க போயிடும்னா பெங்களூருக்கு போயிடும், சென்னையில இருக்காது. அந்த சிஸ்டத்தோட சுழற்சியில தெற்கே இருந்து வரக்கூடிய காற்று வந்து நமக்கு வரும். அதாவது நிலநடுக்கோட்டில இருந்து வரக்கூடிய காத்தும் சிங்கப்பூர்ல இருந்து வரக்கூடிய காற்று நமக்கு ஏறும். அது உள்ளே வரும் பொழுது அந்த இமயமலை காற்று பெங்களூர் வழியா கன்னியாகுமரி வழியா போகும், பின்பக்கமா தெற்கு பக்கமா போக ஆரம்பிச்சு. அப்ப குளிர் நமக்கு வராது. நிகழ்வோட காற்று வெப்ப நீராவி காற்று வந்துடும். இந்த வெப்ப நீராவி காற்று தான் இடைமறித்து அந்த குளிர் காற்று கடலையே மழை பொழிவு கொண்டிருக்கும். வெப்ப நீராவி வருது, அந்த குளிர்காற்று அந்த வியட்நாம் கம்போடியா வழியா வரக்கூடிய குளிர்காற்று வந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. கடந்த நாள், கடந்த போன வாரம் ஆஸ்திரேலியா நோக்கி போய் ஜாவா தீவை நோக்கி போயிட்டு இருந்துச்சு, பிலிப்பைன்ஸ் ஒட்டி போயிட்டு இருந்துச்சு. இப்போ அங்க ஒரு நிகழ்வு இருந்து செயலிழந்து போச்சு. அதனால அந்த காத்து இப்போ வங்கக்கடலுக்கு வருது. இப்போ நமக்கு வந்து தரையேறிய பிறகு குளிர்வித்து மழையா மாத்த வேண்டிய அந்த காற்றை கடல்லையே எதிர்த்து தடுத்து மழையா பொழிய வைத்துட்டு தீர்த்துருது. காத்துல இருக்கக்கூடிய ஈரத்தை, அதுல இருக்கக்கூடிய அந்த நீர் ஆவியை தீர்த்து விட்டு வறண்ட காற்று நமக்கு வருது. வெறும் மேகம் மட்டும் இப்ப இருக்கிறது காரணம் தான். கடலில் மழை பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கிறது, வழிமறித்து மழை பொழிவை ஏற்படுத்துகிறது குளிர்காற்று. குளிர்காற்று வருவதற்கு காரணம் சுற்றுப்புற காற்று இருக்கும் பொழுது நம்ம வழியா போற காற்று இமயமலை காற்று.
சார், அதே மாதிரி இப்போ நம்ம ஈரோடு, அப்புறமேட்டு கோயம்புத்தூர், சேலம் போன்ற கடலோரத்துலேருந்து உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மழைகளுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இந்த நிகழ்வு 23ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு கிட்ட வரும் பொழுது சென்னைக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். அதே வேளையில 23ஆம் தேதி இரவோ அல்லது 24ஆம் தேதி கரையை நெருங்கும் பொழுது திருச்சி, திண்டுக்கல் வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்கிடும். கரை கடந்து உள்ளே உள் மாவட்டங்கள் வழியா தான் அரபிக்கடலுக்கு போகும்போது மேற்கு தொடர்ச்சி மலை வழியா. ஆகவே அப்ப சென்னைக்கு மழைப்பொழிவு கொடுப்பது அப்படியே கிருஷ்ணகிரிக்கு கொடுக்கும், அப்புறம் அப்படியே பெங்களூர், மைசூர் வரைக்கும் கொடுக்கும், அப்படியே நீலகிரி வரைக்கும் கொடுக்கும். மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது 25ஆம் தேதி கேரளா போகும் பொழுது இன்னும் ஈரோடு, நீலகிரி, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், மதுரை, கரூர் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுத்தா அரபிக்கடலுக்கு போக போகுது. ஆகவே 24, 25 தேதிகளிலே உள் மாவட்டங்கள்லையும் கேரளாவில 26ஆம் தேதியும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பகுதிக்கு 23ல இருந்து 25ஆம் தேதி வரைக்கும் 3 நாட்களுக்கு நல்ல மழை பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கும் ஒரு மிதமான முதல் கனமழை வரை இருக்கு. வரக்கூடிய இந்த திருவண்ணாமலை மாவட்டங்களும் கூட 23ஆம் தேதியிலிருந்து மேலும் ஒரு மழை பொழிவு 23, 24, 25 இருக்கு.
ஆனால் அது வந்து பாதிக்கும் மழை அல்ல. பாதிக்கும் மழை என்பது அதாவது பாதிக்குன்னு சொல்ல முடியாது. இதுவரைக்கும் ஏரி குளங்கள் நிரம்பாத வழித்தடங்களுக்கு அடுத்த 2 நிகழ்வு ஏரி குளங்களை நிரப்பும் அளவிற்கு மழை பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படும்.
சார், மேற்கொண்டு ஏதாவது ஒரு புயலை எதிர்பார்க்கலாமா நம்ம சென்னையை நோக்கி வர மாதிரி?
2 சிஸ்டம் இருக்கு. இப்போ வரக்கூடிய சிஸ்டம் you turn போட்டு வர்ற சிஸ்டம் ஒண்ணு, போயிட்டு திரும்பி வர்றது ஒண்ணு. அடுத்தது 28ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை கடக்க போகிறது, அது உறுதி. கரை கடப்பது வடக்கே போவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா குளிர் மிகுந்திருக்கு, உயரழுத்தம் வந்து நெல்லூர் வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் வரக்கூடிய அடுத்த வாரத்துல அது சென்னை வரைக்கும் அந்த எதிர்ப்பை கொடுக்கலாம். ஆனால் நிகழ்வோட மையம் கடக்காது. நிகழ்வு வெட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும், மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனா மையம் அங்கே கரை கடப்பதற்கு வாய்ப்பில்லை. புயலாக மாறுவதற்கும் வாய்ப்பு குறைவு. ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் அடுத்த நிகழ்வு தீவிரமடையலாம். அந்த மாத இறுதியில வருதுல, டிசம்பர் இறுதி நாட்கள்ல வரக்கூடிய நிகழ்வு ஒரு மண்டலமாக அல்லது ஆழ்ந்த மண்டலமாக கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. புயல் என்பது இனிமேல் கோடையில தான் தெரியுது. இனிமேல் கோடை, அதாவது ஏப்ரல் மே புயல். ஏப்ரல் மேல புயல் இருக்குன்னா கூட நிறைய மழை தரக்கூடிய மண்டலங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இனிமேலுக்கு புயலுக்கு வாய்ப்பு இல்லை, பார்க்கலாம். மாத இறுதியில கொஞ்சம் ஸ்ட்ராங் சிஸ்டமா தான் தெரியுது. அது எந்த அளவு தீவிரம் அடையுதுன்னு பார்க்கணும். ஏன்னா அது பிலிப்பைன்ஸ்ல இருந்தே வருது. இங்க இருக்கிற ஒரு சிஸ்டத்தோட இணைய போகுது. ரீஎன்ட்ரி கொடுத்த அந்த சிஸ்டமும் வரப்போகுது. அதனால அது ரெண்டும் இணையும் போது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே சார். சார் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தை Ilaya Bharatham நேரில் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.